மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் 23ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி தஞ்சையில் உள்ள சிவாஜி கணேசன் முழு உருவ சிலைக்கு தஞ்சை மேயர் சண்.ராமநாதன் மற்றும் சிவாஜி ரசிகர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருச்சியில் 15 ஆண்டுகளாக மூடி கிடக்கும் சிவாஜி கணேசனின் சிலையை வேறு இடத்திற்கு மாற்றி திறந்து வைக்க வேண்டும் என்று முதல்வருக்கு சிவாஜி ரசிகர்கள் கோரிக்கை வைத்தனர். தஞ்சை ராமநாதன் ரவுண்டானாவில் மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் முழு உருவ வெண்கல சிலை அமைந்துள்ளது. சிவாஜி கணேசன் 23ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது முழு உருவ சிலைக்கு மேயர் சண்.ராமநாதன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அவரது ரசிகர்களும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி சிவாஜியின் புகழ் ஓங்குக என முழக்கமிட்டனர். திருச்சியில் சிவாஜியின் சிலை 15 ஆண்டுகளாக மூடி வைக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு வேறு இடத்திற்கு மாற்றி விரைவில் திறக்க முதல்வரிடம் கோருவதாக கூறினர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான ரசிகர்கள் கலந்து கொண்டனர்.